ஹலோ கைஸ், நேற்றுக்கு எபிசோடுக்கு அப்புறம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் தோணுச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா அவர்கள் வந்து பிஆர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது அவங்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக எல்லா இடங்கள்லையும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது வந்து மினிமலாக வந்து நடந்துகிட்ருக்கு. மேக்ஸிமம் இல்லைனாலையும் மினிமலாக நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதை தொடர்ந்து பிஆர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறத வச்சு நிறைய கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க அண்ட் பேசிக்கிட்டே வந்திருந்தாங்க. ஸோ இதனால் பயங்கரமான ஒரு ரோஸ்ட் வந்து இருக்க போகுது சௌந்தர்யாவுக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, இன்க்ளூடிங் சௌந்தர்யா முதல் கொண்டு. ஏன்னா நேற்று எபிசோட் நீங்கள் ஆரம்பிக்கும் போதே பார்த்துருந்தீங்க அப்படின்னா சௌந்தர்யாவோட முகத்தில் வந்து ஒரு சலசலப்பு வந்து இருந்திருக்கும், பயம் வந்து இருந்திருக்கும். என்ன கேட்க போகிறாங்களோ, என்ன ஆக போதோ, இந்த பிஆர் ஒர்க்ஸை பற்றி கேட்க கேட்டாக்கா நான் என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இருந்தாங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஆனால் விஜய் சேதுபதி ஒட்டு மொத்தமாக அப்படியே டோட்டலாக சேஞ்ச் அவுட் பண்ணிட்டாரு. ஸோ எப்படின்னா பிஆர் ஒர்க்ஸ் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ ஒரு நம்ம ஒரு படத்தை எடுக்கிறோம், அந்த படத்துக்கு வந்து பிஆர் பண்ண தான் செய்கிறாங்க, ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ண தான் செய்கிறாங்க. கடைசியாக வந்து தேட்டருக்கு வந்து முதல் நாள் போய் படம் பார்த்தவங்க தான் சொல்லணும் அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை பொசிஷனிங் பண்ணி பிஆர் ஒர்க் வந்து பண்ணலாம். அதே மாதிரி எல்லா தடவையும் பண்ணாலையும் அவங்க உள்ளே இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கரேஜ் இருக்கணும், ஏதாவது ஒரு சம்திங் வந்து இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு வந்து பிடிக்கும். End of the day P R ஒர்க்கால் மட்டும்தான் அவங்க இத்தனை நாட்கள் வந்து இருந்திருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அப்பண்டமான மிகப்பெரிய ஒரு பொய்யாக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ இதை கேட்ட உடனே நிறைய பேருக்கு வந்து ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது, நம்ம நினச்சது ஒன்று, விஜய் சேதுபதி வந்து பண்ணுறது ஒன்று, பிஆர் ஒர்க்கெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு. ஆனால் இவங்க வந்து பிஆர் ஒர்க்ஸ் எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து இருந்தது. இப்போ மக்களுடைய கேள்வியாக சில கேள்விகள் வந்து இருந்தது. அந்த கேள்வியை வந்து சுனிதா எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அதுக்கு பதில் சொல்கிறாரு. அது ஏற்புடையதாகவும் இருக்குது விஜய் சேதுபதி சொன்ன பதில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சௌந்தர்யாவோட ஆக்டிவிட்டியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அவங்க கைத்தட்டின விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களுடைய முகத்தில் சிரிப்பாக இருக்கட்டும், அப்பாடா சாமி எப்படியோ ஒன்று நம்ம ரோஸ்ட் ஆகலை, சரி ஓகே நம்ம செய்யக்கூடியது கரெக்டு தான் போல் அப்படின்னு சொல்லி அவங்க உணர்ந்த தருணமாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இது மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு. அதை தாண்டி இப்போது வெளியே இருக்கக்கூடிய பிஆர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதுக்கப்புறம் மேனிப்புலேட்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர குஷியாக இருப்பாங்க. ஓகே இதுக்கப்புறம் இறங்கி விளாட்லாண்டா, இறங்கி அடிக்கலாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் சுனிதா சொன்னதில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம நோட் பண்ணி ஆகணும். இவங்களுக்கு இவங்க பிஆர் பண்ணிக்கிட்டால் பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்றவங்களை வந்து டீக்ரேட் பண்ணுற மாதிரி, அசிங்கப்படுத்துகிற மாதிரி, கொச்சைப்படுத்துகிற மாதிரி, அவமானப்படுத்துகிற மாதிரி சில பிஆர் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அது ரொம்ப மோசமாக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து மனிதாபிமானத்தோட பதில் சொல்லியிருப்பாப்புல. யார் என்ன பண்ணாலும் நீங்கள் உங்களுடைய ஸ்டெப் அவுட்டை வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருந்துகிட்டே இருக்குங்க, ஏன்னா வந்து அதுதான் வாழ்க்கையை வந்து முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டார் அவர். இதை பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கும் வந்து ஒரு மைண்ட் செட் வந்து இருந்தது, என்னங்க இது பிஆர் ஓகேன்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நெகட்டிவ் பிஆர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு வந்து வேறு மாதிரி ஒரு பதில் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பட் எங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் அ ரிவ்யூவர்ஸாக எல்லாருக்கும் பிஆர் இருக்கிறது எல்லாமே ஓகே தான். பட் இந்த அளவுக்கு வந்து பிஆர் ஒர்க் வந்து பண்ணி ஒருத்தரை வந்து பயங்கர க்ளோ அப்பாக காமிச்சு அப்புறம் டைட்டில் வாங்கி என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. மக்களுக்கு அது பிடிச்சிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும்படியாக வந்து இருந்தாலும் கூட ஒரு சபையில் அதுவும் வந்து ஒரு ஜென்யூனிட்டி வந்து போயிடும் அப்படின்னு ஒரு ஆள் எழுந்து நிப்பாட்டி சொல்லிரும்போது அந்த ஜென்யூனிட்டி இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக தான் நாங்கள் இருக்கோம், ஜென்யூனிட்டியோடு தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்றத மட்டும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஓட்டிங்ஸில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துறது, திடீர்னு வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம கேள்வி கேட்டாக்கா எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது, நீங்கள் தான் ஓட்டிங்ஸை போட்டீங்க, நீங்கள் ஓட் போடாததுக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மொத்த பிளேமும் தூக்கி மக்கள்கிட்ட வந்து போட்டுறாங்க. And end of the day இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்கிறாப்புல, எவிக்ஷன் ரெண்டு விஷயமா வந்து நடக்கும். ஒன்று வந்து மக்கள் ஓட்டு போட்டு அனுப்புறது, இன்னொன்று வந்து எங்களுக்கு பிடிக்கலனா கூட நாங்கள் எவிக்ட் பண்ணி அனுப்புவோம்ல அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக நீங்களாக சொல்கிறதுக்கு நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து யோசிக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்படி நீங்கள் ஜென்யூனிட்டியோட ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் யார் யார் எவ்வளோ எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு ரெக்குயர்மெண்ட்டாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இவ்வளோ தான் வாக்குகள் வந்து வந்திருக்கு, கால் மூலிமா இவ்வளோ வந்திருக்கு, அதே மாதிரி ஹாட் ஸ்டார் மூலிமா இவ்வளோ ஓட்டுகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக காமிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகேப்பா இவங்க வந்து கம்மியான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க, ஸோ அதனால் வந்து அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து அன்ஃபேர் எவிக்ஷனும் சொல்ல மாட்டோம், அது மேலே வந்து எந்த கேள்வியும் வந்து கேட்கவும் மாட்டோம். ஸோ அதெல்லாம் ஏன் இவங்க ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு சுத்தமாக புரியல. But end of the day சௌந்தர்யாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பெரிய ப்ளஸ் தான். இது ஆக்சுவலாக சொல்லப்போனால் சொல்லப்போனால் இன்னொன்றும் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக சௌந்தர்யாவை டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு எல்லா வேலைகளும் வந்து நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.